ARASIYAL TODAY.
Perambalur அருகே பூலாம்பாடியில் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு விழா நடைபெற்று வருகின்றது. வாடிவாசல் வழியாக சீறிப்பாயும் காளைகளை காளையர்கள் அடக்க முயற்சி செய்து வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் ஆண்டுதோறும் பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு இன்று நடைபெற்று வருகின்றது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் மற்றும் பன்னாட்டு தொழிலதிபர் டத்தோ பிரகதீஷ்குமார் தொடங்கி வைத்தனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பதிவு செய்து அனைத்து காளைகளும் பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசல் வழியாக திறந்துவிடப்படுகிறது. முன்னூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்யப்பட்டு காளை அடக்க முயற்சி செய்து வருகின்றனர். இதில் பூலாம்பாடி, அரம்பாவூர், கடம்பூர், கள்ளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் ஆர்வமுடன் பார்த்து ரசித்து வருகின்றனர்.
கேடி தினேஷ் மாடு ஒரு கட்டில். பிரகதீஷ்குமார் வழங்கும், டாக்டர் பிரகதீஷ்குமார் வழங்கும் ஒரு கட்டில் பா. வாழ்த்துக்கள் வீரர்கள், வாழ்த்துக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூஸ் இன்ஜினியர் மணி சார்பாக கல்லை காளிபா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருப்பன் குரூஸ் இன்ஜினியர் மணி சார்பாக கல்லை காளி ஒரு கட்டில். டாக்டர் பிரகதீஷ்குமார். ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு மட்டும் பிடிக்கணும். ஆ, ஏய், கைத்து பிடிக்க தம்பி. மாடு வெற்றி பெற்று பா.